ஸ்ரீ கணேசாய நமஹா. ஸ்ரீ குருப்யோ நமஹா. திருச்சிற்றம்பலம். ஒரு சமயம் துவாபர யுகத்தில் திருக்கடையூரில் மார்க்கண்டேய மகரிஷியை யமதர்மராஜனிடம் இருந்து ரட்சிக்க பரமேஸ்வரன் தனது இடது காலால் யமதர்மனை உதைத்தார். இதனால் அவர் காலசம்ஹாரமூர்த்தி என்ற பெயர் பெற்றார். சிவபெருமானிடம் உதை வாங்கிய யமதர்மராஜன் தனது சக்திகள் அனைத்தையும் இழந்து சித்த பிரம்மை பிடித்தவரானார். ஒரு நாள் இவரை கண்ட நாரத முனிவர் இதற்கு தீர்வாக பூலோகத்தில் நீர்வளம் சூழ்ந்த இடமான வேதஸ்ரேணியில் சிவபெருமானை துதித்து வணங்கும்படி கூறினார். மேலும் இந்த இடத்தில் திரேதாயுகத்தில் பிரம்மதேவனின் அறிவுரையின் பெயரில் ரிக் யஜுர் சாம அதர்வண வேதங்கள் தங்களுக்கு ஏற்பட்ட அசுரதோஷத்தை நீக்க இத்தலத்தில் பரமேஸ்வரனை வழிபட்டு தோஷம் நீங்கியதாகவும் கூறினார். இதையடுத்து யமதர்மராஜன் வேதஸ்ரேணியில் ஒரு குளம் அமைத்து பரமேஸ்வரனை வழிபட்டு வந்தார். மனமிறங்கிய பரமேஸ்வரன் யமதர்மராஜன் இழந்த சக்திகளை தண்டமாக அவருக்கு வழங்கினார். யமதர்மராஜனுக்கு தண்டம் வழங்கியதால் இத்தலத்தில் ஈஸ்வரன் ஸ்ரீ தண்டீஸ்வரர் என்று அழைக்கப் பெற்றார். இந்த குளம் யமதீர்த்தம் என்று பெயர் பெற்றது. வேதங்கள் இங்கு வழிபட்டதால் வேதஸ்ரேணி என்று இந்த ஸ்தலத்துக்கு பெயர் வந்தது. காலப்போக்கில் அது மருவி வேளச்சேரி என்றானது. இந்த பதிவில் சென்னை வேளச்சேரியில் அருள் பாலிக்கும் ஸ்ரீ கருணாம்பிகா சமேத ஸ்ரீ தண்டீஸ்வரர் திருக்கோயிலை பற்றி சிந்திப்போம். வேளச்சேரி ஃபீனிக்ஸ் மார்க்கெட் சிட்டிக்கும் விஜயநகர பேருந்து நிலையத்திற்கும் இடையில் உள்ளது தண்டீஸ்வரம். இங்கு ஸ்ரீ கருணாம்பிகா சமேத ஸ்ரீ தண்டீஸ்வரர் அருள் பாலிக்கிறார்.
त्रिदलं त्रिगुणाकारं त्रिनेत्रं च त्रियायुधं त्रिजन्म पापसंहारम् एकबिल्वं शिवार्पणम्।
இக்கோயில் சுமார் 1200 வருட பழமை வாய்ந்த கோயிலாகும். இக்கோயில் பல்லவர்களால் கட்டப்பட்டது என்றும் பின்வந்த சோழர்களால் பராமரிக்கப்பட்டதாகவும் கல்வெட்டுகள் கூறுகின்றன. இங்கு 3 நுழைவாயில்கள் கிழக்கு, மேற்கு மற்றும் தெற்கில் உள்ளன. இதில் தெற்கு நுழைவாயிலில் 5 நிலை கொண்ட சிறிய அழகிய ராஜகோபுரம் உள்ளது.
एकबिल्वं शिवार्पणम्। त्रिशाखैः बिल्वपत्रैश्च अच्छिद्रैः कोमलैः शुभैः तव पूजां करिष्यामि एकबिल्वं शिवार्पणम्।
அதை அடுத்து வெளிப்பிரகாரம். அதை தாண்டி உள் சென்றால் உள்பிரகாரத்தில் கிழக்கு நோக்கி ஸ்ரீ தண்டீஸ்வரர் லிங்க வடிவில் அருள் பாலிக்கிறார்.
कोटिकन्या महादानं तिलपर्वतकोटयः काञ्चनं शैलदानेन एकबिल्वं शिवार्पणम्।
கோஷ்ட தெய்வதைகளாக ஸ்ரீ மகாகணபதி,
काशीक्षेत्रं निवासं च कालभैरवदर्शनं प्रयागे माधवं दृष्ट्वा एकबिल्वं शिवार्पणम्।
யோக தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மதேவர், சண்டிகேஸ்வரர் மற்றும் துர்க்கை அம்மன் வீற்றிருக்கின்றனர்.
इन्दुवारे व्रतं स्थित्वा निराहारो महेश्वरा तं हविष्यामि देवेश एकबिल्वं शिवार्पणम्।
மேலும் பிரகாரத்தில் சோமாஸ்கந்தமூர்த்தி, ஸ்ரீ சந்திரசேகரர், மகாலட்சுமி,
रामलिङ्गप्रतिष्ठा च वैवाहिककृतं तथा तटाकादि च सन्तानम् एकबिल्वं शिवार्पणम्।
சரஸ்வதி, வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி, சிவகாம சுந்தரி சமேத ஸ்ரீ நடராஜர், காலபைரவர், சங்கு சக்கரத்துடன் மகாவிஷ்ணு மற்றும் சம்பு சூரியன் காட்சியளிக்கின்றனர்.
अखण्डबिल्वपत्रं च आयुतं शिवपूजनम् उमया सह देवेश नन्दिवाहनमेव च भस्मलेपन सर्वाङ्गम् एकबिल्वं शिवार्पणम्।
மேலும் தெற்கு நோக்கி தனி சன்னதியில் ஸ்ரீ கருணாம்பிகை நின்ற கோலத்தில் மிக அழகாக 4 கரங்களுடன் அருள் பாலிக்கிறார்.
सालग्रामेषु विप्राणां तटाकं दशकोटयोः यज्ञकोटिसहस्रश्च एकबिल्वं शिवार्पणम्।
இங்கு ஸ்ரீ அப்பைய தீட்சிதர் ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செய்து உள்ளார்.
दन्तिकोटिसहस्रेषु अश्वमेधशतक्रतौ कोटिकन्या महादानम् एकबिल्वं शिवार्पणम्। बिल्वानां दर्शनं पुण्यं स्पर्शनं पापनाशनम् अघोरपापसंहारम् एकबिल्वं शिवार्पणम्।
வெளிப்பிரகாரத்தை சுற்றி வர 63, நால்வர், மேலும் காசி விசாலாட்சி சமேத காசி விஸ்வநாதர் சன்னதி உள்ளது. அதன் அருகில் ஸ்தலவிருட்சமான வில்வ மரம் காட்சியளிக்கிறது.
सहस्रवेदपाठेषु ब्रह्मस्थापनमुच्यते अनेकव्रतकोटीनाम् एकबिल्वं शिवार्पणम्।
அதையடுத்து ஸ்ரீ மீனாட்சி அம்மன், ஸ்ரீ சொக்கநாதர் தனித்தனி சன்னதியில் கிழக்கை நோக்கி காட்சியளிக்கின்றனர்.
अन्नदानसहस्रेषु सहस्रोपनयनं तथा अनेकजन्मपापानि एकबिल्वं शिवार्पणम्।
அதையடுத்து சுற்றி வர கொடிமரம், பலிபீடம் மற்றும் நந்திகேஸ்வரர் காணப்படுகிறது.
बिल्वाष्टकमिदं पुण्यं यः पठेत् शिवसन्निधौ शिवलोकमवाप्नोति एकबिल्वं शिवार्पणम्।
இங்கு இருக்கும் நந்திகேஸ்வரர் தலையை சற்று சாய்த்தது போல் காட்சியளிக்கிறார். சிவன் சன்னதி வாயிலில் வலப்பக்கம் ஸ்ரீ காலை கணபதி மற்றும் இடப்பக்கம் முருகப்பெருமான் சன்னதி உள்ளன.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க.
மேலும் இக்கோயிலில் சிறப்பாக அமர்ந்த கோலத்தில் வீரபத்ரர் காட்சியளிக்கிறார். அவர் அருகில் சப்த கன்னியர்கள் அமர்ந்த கோலத்தில் காட்சியளிக்கின்றனர். தை மாதம் முதல் நாள் மட்டும் இங்கு இருக்கும் ஸ்ரீ தண்டீஸ்வரரின் மீது சூரிய ஒளிப்படுவதால் சூரியன் வழிபடுவதாக ஐதீகம். இக்கோயிலில் பரமேஸ்வரன் யமதர்மனுக்கு இழந்த பதவியையும் சக்தியையும் கொடுத்ததால் பதவி உயர்வுக்காக காத்திருப்பவர்கள் மற்றும் நிரந்தர வேலை வேண்டுபவர்கள் இத்தலத்து ஈஸ்வரனை வழிபட்டு வருகின்றனர். திருக்கடையூரில் செய்வது போல் இத்தலத்திலும் சஷ்டியப்த பூர்த்தி, பீமரத சாந்தி, சதாபிஷேகங்கள் செய்து கொள்வது சிறப்பாகும். இங்கு உள்ள யமதீர்த்தத்தில் குளித்து ஸ்ரீ தண்டீஸ்வரரை வணங்கி வர யமபயம் விலகும், மேலும் நாள்பட்ட நோய்கள் தீரும். ஸ்ரீ கருணாம்பிகாவை வழிபட்டு வர திருமணத்தடை விலகும் மற்றும் சத்சந்தான பாக்கியம் உண்டாகும். இங்கு அருள் பாலிக்கும் சப்த கன்னிகளையும் வீரபத்ரரையும் வழிபட்டு வர கன்னிசாபம் விலகும், தோஷங்களும் நீங்கும்.
வேந்தனடி வெல்க, வேகம் கெடுத்து ஆண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க. பிறப்பறுக்கும்
இத்திருக்கோயிலில் சித்ரா பௌர்ணமி, ஆடி ஞாயிறு, தை முதல் நாள், சிவராத்திரி மற்றும் ஐப்பசி அன்னாபிஷேகம் மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகின்றது.
பூங்கழல்கள் வெல்க. கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க.
ஆயுள் விருத்தி பெற மற்றும் இழந்த பதவி கிடைக்க ஸ்ரீ தண்டீஸ்வரர் மற்றும் ஸ்ரீ கருணாம்பிகாவை அபிஷேகம் செய்து வஸ்திரம் சாத்துவது இங்கு ஐதீகம்.
சீரோன்கழல் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவி.
எனவே அனைவரும் வேளச்சேரி தண்டீஸ்வரத்தில் அருள் பாலிக்கும் ஸ்ரீ கருணாம்பிகா சமேத ஸ்ரீ தண்டீஸ்வரரை வணங்கி வழிபட்டு ஆயுள் ஆரோக்கியம் மேம்பட எல்லாம் வல்ல பரமேஸ்வரனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.